எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னா நான் சொல்லணும் தேவை கிடையாது. நம்ம கடல் மீன்களில் ஊறுகாய் செஞ்சு விற்பனை செய்யக்கூடிய நம்ம நாகஜோதி அக்கா தாங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. எப்படிக்கா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஜெனி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
வணக்கம் சொந்தங்களே.
அக்கா, இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணீங்க, அப்போ விளம்பரம் பண்ணலை.
ம்.
இன்னைக்கு நாலு பேருக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு விளம்பரத்தை தேடி வந்திருக்கீங்க. இப்போ யூடியூப் சேனலில் பண்ணக்கூடிய விளம்பரம் வந்து நம்ம விளம்பரம் பண்ணாலும் அந்த வியாபாரம் சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது.
ஆமாம்
மக்களுக்கு டெய்லியுமே தெரியப்படுத்திக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் வியாபாரம் சக்ஸஸ் ஆகும்.
ஆமாம்
நீங்கள் என்னைக்காவது ஒரு ட்ரிப்பு வாரிய வீடியோ பதிவு பண்ணுறோம். இப்போ இன்றைக்கே நான் வீடியோ பதிவு பண்ணி உங்கள் நம்பரை கொடுத்தாலும் இன்றைக்கி மட்டும்தான் மக்கள் பார்ப்பாங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து மறைஞ்சு போயிடும், தெரியாது. இப்போ யூடியூப் சேனல்களில் வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
என்ன செய்வாங்க?
டெய்லி ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது எதுக்குன்னா மக்களுக்கு வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்
ஆனால் நீங்கள் என்னைக்காவது ஒரு ட்ரிப் வந்து வீடியோ பண்ணும்போது நம்ம வியாபாரத்தை சக்ஸஸே பண்ண முடியாது.
ஆமாம்.
நான் இப்போ உங்களுக்கு வீடியோ பண்ணித்தர மாட்டேன்னு சொல்லலை. நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் வீடியோ பண்ணித்தரதுக்கு தான் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் நீங்கள் அதில் ஆயத்தமாக இல்லாமல் இருக்கீங்க. கொஞ்சம் நீங்களுமே வந்து அந்த பிஸ்னஸை மேலோங்கி கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சிகள் எடுங்க வேகமாக.
சரி,
அப்படி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் ரெடி ஆகும். இப்போ லைசன்ஸ் எல்லாமே ரெடி ஆயிருச்சா?
ரெடி ஆயிடுச்சுப்பா. லேபிள் அடிக்க கொடுத்தாச்சு. ரெண்டு நாளில் வந்துடும்.
சரி,
லேபிள் வந்துடும்.
இப்போ லேபிள் வந்துடும், நம்ம எல்லாத்துக்கும் சேல்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லா ஊறுகாயுமே ஸ்டாக் இருக்குது.
சேல்ஸ் பண்ணிடலாம். எல்லாமே இருக்குது. கருவாடும் ஸ்டாக் இருக்குது, ஊறுகாயும் ஸ்டாக் இருக்குது. நம்மள்ட்ட ரெடி பண்ணியாச்சு.
இப்போ கருவாடும் ரெடி பண்ணிட்டீங்களா? சரி சரி, சந்தோஷம். இப்போ என்னென்ன ஊறுகாய் வந்து நம்ம கையில் இருக்குது?
இப்போ இறால் ஊறுகாய் இருக்குது, மீன் ஊறுகாய் இருக்குது, நெத்திலி ஊறுகாய் இருக்குது, சிக்கன் ஊறுகாய் இருக்குது, மாசி சம்பல் எல்லாமே இருக்குது.
இப்போ எல்லா ஊறுகாய் நம்ம இப்போ சாப்பிடாத ஊறுகாய் இது இது அவங்க கொண்டு வந்ததில் சிக்கன் ஊறுகாய்.
சிக்கன் ஊறுகாய்.
சொந்தங்களே, நம்ம நாகஜோதி அக்கா கொண்டு வந்த எல்லா ஊறுகாயுமே நம்ம டேஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சொந்தங்கள் நிறைய பேர் வந்து அவங்கள்ட்ட ஊறுகாய் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்ல ரிவ்யூவும் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சாப்பிடாத ஊறுகாய் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து சிக்கன் ஊறுகாய் மட்டும்தாங்க. எடுங்கக்கா, சாப்பிட்டு பார்ப்போம்.
ஊறுகாயும் வெறும் வாயில அள்ளி சாப்பிட்லாம்.
ம்,
சோத்துக்கும் வெறும் சோத்துக்கும் விரைவி சாப்பிட்றலாம். எதுவுமே ஊற்றி திங்க ரெடி பண்ணணும்னு தேவை கிடையாது. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில் நிஸ்மா தீயா சுழட்டுவாங்க ஊறுகாயை.
இறால் ஊறுகாயெல்லாம் முழுசு முழுசாக எடுத்து எடுத்து தின்னா கொண்டாட்டி கொண்டாட்டி.
இன்னைக்கு எடுத்து வந்தா சாப்பிட்ருவீங்களா?
இதான்
இவ்வளோ பெரிய தட்டா
லேபிள்லாம் போட்டு ஒட்டி வச்சாச்சு.
பயங்கரமாக இருக்கே. லேபிள் மட்டும்தான் சுற்றி ஒட்டணும்னா,
ஆமாம்
லேபிள் ஒட்டிட்டோம்னா நம்ம பிராண்டு ரெடி ஆயிருச்சோ.
ஆமாம். சிக்கன் ஊறுகாயில் மாசி சம்பல் நல்லாயிருக்கும்.
இது நீ திங்க முடியாதுமா.
இது என்னது, மாசி சம்பளா?
மாசி சம்பளம்
ஆமாம், சிக்கன் ஊறுகாய்
சிக்கன் ஊறுகாய் தான் நம்ம சாப்பிட்டதில்ல. மாசி சம்பளம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அதை சாப்பிடுங்க.
நாங்கள் பார்ப்போம்.
கஞ்சிக்கு வேற லெவல்ல இருக்கும் போலயே.
சூப்பராக இருக்கும்.
அப்படியே கருவாடு சம்பல் மாதிரியே இருக்கா?
ம், நல்லா இருக்கு அகனா.
இப்போ கருவாடு சம்பல் நினச்சிக்க, நம்ம அப்பவுமே ரெடி பண்ணி அப்பவுமே சாப்பிட்ருவோம்.
உனக்கு எரிக்கும்.
அப்போ ஊறுகாயின்னு சொல்லும்போது
ம்.
புரியல.
கையகையே வச்சிடாம.
ம்,
வச்சு வச்சு சாப்பிடலாம். புரியுதா?
உனக்கு வேணுமா பாப்பா? சாப்பிட்றாங்களா?
எரிக்குங்க. அவங்களுக்கு எதுனாலும் வாயில நாங்கள் வைப்போம்.
எப்படி இருக்கு?
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கு சொன்னாங்களே. ஆனால் கஞ்சிக்கு தான் வேற லெவலில் இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்கு சொந்தங்களே. நிறைய சொந்தங்கள் வந்து வாங்கியிருக்காங்க, வாங்கி சாப்பிட்டு பார்த்துருக்காங்க, நல்ல ஒரு ரிவ்யூவும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர்லாம் ரெகுலர் கஸ்டமராகவும் இருக்காங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. என்ன நம்மளால வந்து ரெகுலராக வீடியோ பண்ண முடியலை.
ஆமாம், சிக்கன்
சிக்கன் ஊறுகாய்,
இதான் சிக்கன் ஊறுகாயா? இது ராடு.
இறால் ஊறுகாயா?
எடுத்து வர இருக்கு.
என்னத்தா ஆயில் வச்சா உரைக்குமத்தா?
எடுத்து வரேன். இது உரைக்குதா?
லைட்டாக இருக்குது, வெறுவாயிலே சாப்பிடலாம் போல.
நல்லா இருக்குல்ல?
இதை நான் சாப்பிட்டு பார்க்கணும் தேவை கிடையாது, நான் சாப்பிட்டது தானே.
நாங்களே இப்போ நீங்கள் சாப்பிட மாலை போட்டு இருக்குமே எச்சி ஊறு.
நீங்கள் சாப்பிட முடியாதுல்ல.
சாப்பிடக்கூடாதுண்ணே.
பக்கத்து வீட்டுக்காரவங்களை கூப்பிட்டு டேஸ்ட் பண்ணி, பாப்பா மாலை போடாமல் இருக்கா, ரெண்டு பேரும் டேஸ்ட் பண்ணியாச்சு.
ஆ, நல்லா இருக்கு. உனக்கு திங்கக்கூடாதும்மா, நீ எரிக்கும்மா.
சொந்தங்களே, நான் சாப்பிட்டு பார்த்ததுலையும் சரி, நம்ம சொந்தங்களாகிய ஒரு சில பேர் வாங்கி சாப்பிட்டதுலையும் சரி, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு கடல் மீன்களில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு பிஸ்னஸும் பண்ணுறீங்கல்லக்கா, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, நம்ம நாகஜோதி அக்காவை கான்டாக்ட் பண்ணிக்கிறோங்க.
ஆமாப்பா.
வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறாங்க. நம்ம கை பக்கத்தில் ரெடி பண்ண கருவாடை நம்ம சொந்தங்களுக்கு காட்டுங்க.
ஹாய் சொந்தங்களே, நம்ம கை பக்கத்துல ரெடியான பாறை கருவாடு சொந்தங்களே.
சொந்தங்களே, இதான் வந்து கட்டா கருவாடு. கருவாடுடைய மனம் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. சமைச்சு சாப்பிட சொல்லவா வேணும். கட்டா கருவாடையெல்லாம் வேற லெவலாக இருக்கும் போல். உங்களுக்குமே கருவாடு தேவைப்பட்டா வந்து நாகஜோதி அக்காவுக்கு கான்டாக்ட் பண்ணி தேவைப்பட்ட கருவாடு வாங்கிக்கலாம் சொன்னீங்களே.
சொந்தங்களே, நம்மகிட்ட கருவாடு எல்லாம் எல்லாமே எல்லா கருவாடுமே இருக்குது. ஊறுகாய் எல்லா ஊறுகாயும் நம்ம ஸ்டாக்லாம் இருக்குது சொந்தங்களே. வெளிநாட்டில் இருக்கிற சொந்தங்களும் நம்ம கிட்ட வாங்கிக்கிறலாம். ஒரு வாரத்துக்குள்ளே வெளிநாட்டுகளுக்கு அனுப்பி வச்சிடலாம்னு சொல்லிட்டாங்க சொந்தங்களே. நம்மக்கிட்ட லேபிள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன கருவாடு வேணுமே சொல்லுங்கள் சொந்தங்களே, நாங்கள் அனுப்பி விட ரெடியாக இருக்கோம் சொந்தங்களே.
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
வணக்கம் சொந்தங்களே.
டாட்டா சொல்லுங்க.
ஹாய் ஹாய், போயிட்டு வரோம் சொந்தங்களே.